அதான் தேவன் ஒரு மனுஷனை நகைகள் செய்கிற பொழுது நிரந்தர முடிவும் உண்டாகும் அதன் பிறகு ஆகாரம் இல்லை இஸ்மெயிலும் இல்லை ஆகாரும் இல்லை இஸ்மவெயிலும் நடுவில் அந்தம்மா போச்சு அப்புறம் மறுபடியும் தேவ துணியும் வீட்டுக்குள்ளே அனுப்புகிறான் அற்பமாக என்னென்ன படினாலும் அவளுக்கு வனாந்தரம் நாச்சாரின் கருத்தின் கீழே அடங்கிடு அது அடங்காது தேவை கட்டளை அடங்கிடு அடங்காது ஆகியால் அந்த இடத்த விட்டு கற்று தொடுத்துக்கிறார் இந்த நாளில் எழுதி வைத்து கொள்ளுங்கள் இதெல்லாம் உன்னுடைய பேச்சுக்கு அடங்கவில்லையோ அது அடங்காது சேவிக்கிற ஜனங்களை உன் வட்டாரத்தில் கற்று வைப்பதில்லை அதுதான் யோபில் வாசிக்கிறோம் துன்மார்க்குடைய கூடாரம் அழிந்து போக நீ காண்பா யாவிக்குரிய துன்மார்க்கம் சொல்கிற பேச்சை கேட்கறது கிடையாது கணவன் பேச்சை மனைவி கேட்கறது கிடையாது மனைவி பேச்சை கத் கணவன் கேட்கறது கிடையாது பிள்ளைகள் பெற்றோர் பேச்சை கேட்கறது கிடையாது என்ன இந்த மாதிரி எல்லாம் கடந்து சென்று கொண்டிருக்கிறீர்களா மருமகள் மாமியார் மாமனார் இது போல் உறவு முறைகள் எல்லாம் பேச்சை கேட்கறது இல்லை அடங்கி சேவிக்கிறது இல்லை வீட்டை விட்டு விட்டு ஓடி போயிடுறா எகத்து ஸ்ரீ என்ன செய்வா பிரச்சனை வந்தால் வீட்டை போட்டி எடுத்துனோம் கலையும் போயிடுவாங்க சில பேர் தேவ நாமம் தரிக்கப்பட்டிருக்கோம் இவர்களுக்குன்னு தரிசிகளும் இருப்பாங்க அவருக்கு எதுக்கு இருக்கிறாங்கன்றது நமக்கு தெரியாது சொல்கிறேன் இது தீர்க்கதியோட பார்த்து ஒரு புள்ளப்போம்ல இது பிரச்சனை அதிகமாகிறது ப்ரெஷர் அதிகமாக இருக்குது நம்மளுக்கு பார்வை சரியில்லை வாய் சரியில்லை அற்பமாக பார்க்குறா ஏன்னா யார்கிட்டே இல்லாதது நம்மக்கிட்ட இருக்கு இல்லையா ஒரு காரியத்தை பெற்றுக்கொண்ட உடனே நமக்கு என்ன வேணும் தாழ்மை வேணும் கற்றுக்கு பயப்படுற பயம் வேணும் இன்றைக்கி அவங்க பெற்றுக்கொள்ளலை இன்றைக்கி அவங்க வீடு கட்டலை இன்றைக்கி நம்மக்கிட்ட இருக்கிற காரையும் அவர்கிட்ட இல்லை நாளைக்கு செய்வாங்க அப்படி எடுத்துக்கொள்கிற பொழுது நாமும் சேமமாக இருப்போம் நம்மளுடைய சூழ்நிலையும் நல்லாயிருக்கும் இல்லைன்னா நமக்கு பிரச்சனை வந்துடும் என்ன பிரச்சனை அவங்க துரத்திடுறான் அவ போகிற அளவுக்கு ஒரு சூழ்நிலை வந்து விடுக்கிறது அது போக்குவரத்தமாக இருக்கும் சிலது பொட்டியை தூய் கொண்டு தூய் கொண்டு போகும் திரும்பி வரும் போய் கொண்டு போய் கொண்டு வரும் திரும்பி வரும் அது ஒத்துப்பட்டு வரல இந்த கல்யாணம் ஏன் அற்பமாக என்னங்கிறது அந்த புருஷனை அற்பமாக எண்ணிக்கிறது மனைவி அற்பமாக எண்ணுக்கிறது இவர்களும் அலசடி படுகிறதுக்கு அலசடி படுவாங்க வாழ்க்கையில் நான் சபிக்கவே இல்லை சொல்கிறேன் சாரிய நாச்சீழ் அடங்கியிருந்தால் அடங்கி இருக்காது குடும்ப வாழ்க்கையில் என்ன ஏன் அடங்கி இருக்கணும் மனைவிக்கு நாயும் அடங்கி இருக்கணும் கணவனுக்கு நான் ஏன் அடங்கி இருக்கணும் என்கிட்ட சம்பாதியம் இருக்குது பிள்ளைகள் சொல்றாங்க நாங்கள் எஜுகேஷன் தான் நாங்கள் படிக்கிறோம் நாங்கள் என் பெற்றோருக்கு அடங்கி இருக்கணும் நான் சொல்கிறேன் நீங்கள் எதுலையாவது எது பணத்தை வச்சு நீங்கள் எடப்படாதீங்க வேதம் சொல்லுகிறது அடங்கி செவித்தால் நாட்களில் நன்மையாக வருஷத்து செல்வ செழிப்பை கடந்து சொல்லுவோம் கடத்துவோம் அடங்காமல் போவார்களால் நம்ம பட்டயத்துக்கு இரையாக்கி மாண்டு போவோம் என்று யோபுலே வாசிக்கிறோம் அடங்கி சேவித்து கொள்ளுங்க அடங்காத்தில் கத்துற அதை கற்றி போடுகிறார்